Welcome back to மக்களே. நம்ம Sarathy Gardenல இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ப்ராப்பரா பாத்தி அமைச்சு மிளகாய் செடி எப்படி நடலாம் அப்படிங்கிறத ஸ்டேஜ் பை ஸ்டேஜா பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், தக்காளி செடி எப்படி நடலாம் அப்படிங்கிறது. ஸோ அந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க. லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். ஒரு வீட்டு தோட்டத்துல மிளகாய் செடி வச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து மிளகாய் செடி வந்து நட போறோம். ஸோ நம்மளுடைய முதல் ஸ்டேஜ் இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல மண்ணை தான் ரெடி பண்ண போறோம். ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, மண்ணை வந்து நல்லாவே கிளறி விடணும். ஸோ இப்படி கிளறி விடுறதுனால நம்ம வைக்கிற செடியோட வேர்கள் வந்து ஈஸியாவே படர்ந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம மண்ணில் இருக்கிற சின்ன சின்ன கல், ஆல்ரெடி நம்ம இந்த இடத்துல வச்சிருந்த செடியோட வேர்கள், ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து பார்த்து எடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து மண்ணை கிளறி விடும் போச்சுல அதுல வந்து மாட்டு சாணத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மண்ணுக்கு தேவையான சத்துமே கிடைக்கும். ஸோ செடியோட வளர்ச்சிக்குமே இது ரொம்பவே யூஸ் ஆகும். நம்மளோட இடத்தையுமே நல்லாவே ரெடி பண்ணியாச்சு. சுத்தி பார்டருமே எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய ரெண்டாவது ஸ்டேஜுக்கு தான் போக போறோம். ஸோ இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான பாத்தியை தான் நம்ம வந்து சின்ன சின்னதா உள்ள வந்து எடுக்க போறோம். ஸோ அதையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பாத்தி அமைச்சு செடி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா, செடிகளுக்கு தேவையான காற்றோட்டம் நல்லாவே கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து மண்ணுக்கு வந்து தேவையான ஈரப்பதம் நல்லாவே தக்க வச்சுக்கிடும். ஸோ வெயில் நேரத்துல நமக்கு வந்து செடியுமே சீக்கிரமா வாடாது. நம்ம நார்மலா பிளெயினான இடத்துல செடியை போட்டு வளர்க்குறத விட ஸோ இப்படி நம்ம வந்து பாத்தி அமைச்சு வளர்த்தோம்னா நமக்கு செடியோட குரோத்துமே நல்லாவே இருக்கும். ரெண்டாவது ஸ்டேஜுமே கிட்டத்தட்ட முடிக்க போறோம். அடுத்த ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனா வெயிலுமே அடிக்க ஆரம்பிச்சுட்டு, ஸோ நம்ம வந்து வெயில் நேரத்துல செடிகள் நட்டோம் அப்படின்னா சில செடிகள் வந்து உடனே காஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் வளர்றதுக்கு அது ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால நம்ம வந்து இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ண போறோம். ஸோ நாளைக்கு காலையில சீக்கிரமா வந்து நம்மளோட அடுத்த ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஃபுல்லாவே பாத்தியுமே நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ எனக்கு பார்க்க பாத்தி நல்லா இருந்த மாதிரி தெரியுது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய மூணாவது ஸ்டேஜுமே ஸ்டார்ட் பண்ணதுக்காக இன்னைக்கு காலையில சீக்கிரமாவே நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த தொட்டியில தான் ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து மிளகாய் விதைகள் எல்லாமே போட்டு வச்சிருந்தோம். ஸோ இப்போ நல்லா அழகா செடியாவே வளர்ந்துருக்குது. இந்த செடியை தான் ஒன்னொன்னா எடுத்துட்டு நம்மளுடைய பாத்தியிலுமே நடப்ப போறோம். செடியை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தொட்டியில முதல்ல வந்து தண்ணி கொஞ்சம் ஊத்திக்கணும். ஸோ அப்பதான் நம்ம வந்து செடியை புடுங்கும் போச்சுல வேர்கள் அக்காம ஈஸியா வந்து வரும். ஸோ வாங்க நம்ம வந்து செடியுமே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுடைய முக்கியமான ஸ்டேஜுக்குமே வந்தாச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து செடியை தான் நடப்ப போறோம். ஸோ அதுக்காக ஆழமா ஒரு குழி போட்டு செடியுமே நட்டி வைக்க போறோம். இப்படி ஆழமா நம்ம வந்து குழி போடுறதுனால பிறகு செடிகள் வந்து பெருசா வளர்ந்த பிறகு பாத்தியில இருந்து சரியாது, வேர்களும் நல்லா ஆழமா வந்து நமக்கு வந்து செடியை வந்து பிடிச்சு வச்சுக்கிடும். ஸோ இப்படிதான் நம்ம வந்து எல்லா செடிக்குமே வந்து நடப்ப போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த விதைகள் எல்லாமே நம்ம வந்து ஒரு தொட்டியில தான் வச்சு வளர்த்திருந்தோம். ஸோ நீங்களுமே பார்த்திருப்பீங்க. ஸோ இதுதான் ஒரு பெஸ்டான வேயா இருக்கும். ஏன் அப்படின்னா நானுமே தொடக்கத்துல செடிகள் வந்து வளர்க்கும் போச்சுல தரையில ப தரையெல்லாம் நல்லா ரெடி பண்ணி ஸோ அதுல வந்து விதைகள் எல்லாமே போட்டு வச்சிருந்தேன். ஸோ அது வந்து நல்லா பரந்த இடமா இருக்கிறனால வெயில் தாக்கத்துல வந்து செடிகள் வந்து கொஞ்சம் வளர்ந்த பிறகு சீக்கிரமாவே வந்து காஞ்சிருது. ஆனா தொட்டியில வச்ச பிறகுதான் நமக்கு வந்து நிறைய செடிகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம வந்து விதைகளை வந்து மொத்தமா தூவி விடுறதுனால ஒரே இடத்துல வந்து நிறைய செடிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால நமக்கு வந்து ஒரு செடி தான் நல்லா உயரமா வளரும். அது பக்கத்துல இருக்கிற செடிகள் எல்லாமே வந்து வேர்கள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து ரொம்ப பின்னி பிணைஞ்சு ஸோ வந்து செடியுமே ஒழுங்கா வளராது. ஸோ நீங்களும் உங்க வீட்டு தோட்டத்துல மிளகாய் செடியோ இல்ல தக்காளி செடி ஸோ இந்த மாதிரி எந்த செடிகள் வளர்க்க வைக்கணும்னாலுமே ஒரு தொட்டியில போட்டு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒன்னொன்னா வைங்க. ஸோ நமக்கு வந்து நிறைய செடியுமே கிடைக்கும். ஸோ செடியுமே நல்லா வளரும். இந்த மாதிரி தான் நான் கத்துக்கிட்ட நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ நம்ம சேனல்ல ரெகுலராகவே வாட்ச் பண்ணுங்க.
நம்ம தோட்டத்துல இப்ப வச்சிட்டு இருக்க இந்த மிளகாய் செடிகளையுமே தாண்டி நமக்கு வந்து நிறைய மிளகாய் செடிகள் இன்னொரு இடத்துலயுமே வச்சிருக்கோம். ஸோ எதுக்காக நம்ம வந்து இப்படி ரெண்டு இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா, காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாள் வந்து நல்லா வளர்ந்து காய்கள்லாம் காய்ச்ச பிறகு செடிகள் வந்து ஓய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து காய்கள் எதுவுமே கிடைக்காது. ஸோ அதனால நம்ம இப்படி ரெண்டு இடத்துல வச்சோம் அப்படின்னா ஒரு செடிகள் வந்து காஞ்சாலுமே இன்னொரு இடத்துல செடிகள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால நமக்கு வந்து காய்கறிகள் வந்து ரெகுலராக வந்து கிடைக்கும். நம்மளுடைய ஃபைனல் ஸ்டேஜுக்குமே வந்தாச்சு. இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா செடிக்கு தண்ணி ஊத்திட்டு வீட்டுக்கு தான் போக போறோம். அதுக்காக நம்ம வந்து மோட்டர் போடலாம் அப்படின்னு போய் பார்த்தேன், கரண்டுமே போயிருந்து. தொட்டியில இருக்கிற தண்ணியை நம்ம வந்து ஓஸ் போட்டு அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஓசுமே மாட்டி விட்டு தண்ணியுமே ஸ்லோவா தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையுமே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா வேலையுமே கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வீடியோல ஓவராலா நம்ம வந்து மிளகாய் செடி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது ஸ்டேஜ் பை ஸ்டேஜா பார்த்திருந்தோம். ஸோ நீங்களும் உங்க வீட்டு தோட்டத்துல மிளகாய் செடி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.